Kumbakonam நிதி நிறுவன மோசடி வழக்கில் தலைமறைவான ஹெலிகாப்டர் சகோதரர்களுக்கு சொந்தமான மூன்று பால் பண்ணைகள் உள்ளன. கும்பகோணம் அருகே மருதாநல்லூர் இரண்டு பால் பண்ணைகளும் கொற்கையில் ஒரு பால் பண்ணையும் உள்ளது. இங்கு முன்னூத்தி எண்பத்தி நாலு பசுமாடுகளும் ஐம்பதற்கும் மேற்பட்ட கன்றுகளும் உள்ளன. இந்த பண்ணைகள் ஹெலிகாப்டர் சகோதரர்களான கணேஷ் மற்றும் சுவாமிநாதனுக்கு சொந்தமானது. இந்த பண்ணைகளில் தற்போது நாள் ஒன்றுக்கு முன்னூறு லிட்டர் அளவிற்கே பால் கறக்கப்பட்டு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இங்கு மாடுகளை பராமரிக்க நாள் ஒன்றுக்கு சுமார் நாற்பதாயிரம் ரூபாய் செலவாகி வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் ஹெலிகாப்டர் சகோதரர்கள் கணேஷ் மற்றும் சுவாமிநாதன் இருவரும் தலைமறைவாகி விட்டனர். பால் பண்ணைகளில் முப்பது நபர்கள் பணியாற்றி வருகின்றனர். இந்த தொழிலாளர்களுக்கு கடந்த ஆறு மாதமாக சம்பளம் தரவில்லை. மேலும் இந்த பால் பண்ணைகளில் பராமரிக்கப்படும் மாடுகளுக்கு வைக்கோல் தீவனங்கள் முதலியவற்றை சப்ளை செய்யும் நபர்களுக்கு எழுபது லட்சம் ரூபாய் வரை பணம் பட்டுவாடா செய்யப்படாமல் நிலுவையில் உள்ளது என கூறப்படுகிறது. தற்போது பால் பண்ணையில் உள்ள மாடுகள் போதிய உணவின்றி பாதிக்கப்பட்டுள்ளது. பால் பண்ணையில் உள்ள மாடுகள் ஜெர்சி, சிந்து என உயர் ரக மாடுகள். கடந்த சில மாதங்களாகவே இந்த பால் பண்ணைகள் முறையான பராமரிப்பின்றி இருந்ததால் திடமாக இருந்த மாடுகள் தற்போது எலும்பும் தோலுமாக காட்சியளிக்கிறது. இந்த சூழ்நிலையில்தான் பால் பண்ணை தொழிலாளர்கள் மற்றும் பால் பண்ணைக்கு தீவனம், வைக்கோல், தவிடு போன்ற பொருட்களை சப்ளை செய்யும் நபர்கள் என ஐம்பதற்கும் மேற்பட்டோர் பட்டீஸ்வரம் காவல் நிலையத்தில் தங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணத்தை பெற்றுத் தரும்படி புகார் அளித்துள்ளனர்.
கடந்த ஒரு நாலரை வருஷமாக கிறிஸ் பால் பண்ணையில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். எங்கள் பால் பண்ணை வந்து துறையூர் பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. எங்கள் ஓனர் பேர் வந்து எம்ஆர் கணேஷ், எம்ஆர் சுவாமிநாதன். இவங்க ரெண்டு பேர் தான் இதற்கு முதலாளி. கடந்த ஒரு வருஷமாக எங்களுக்கு சம்பளம் பாக்கி கொடுக்கணும். எங்களுக்கு மட்டும் இல்லை, தீவனம் இறக்கின நபர்கள், வைக்க வைக்க கட்டி இறக்கின நபர்கள், இது இப்போ இது இல்லாமல் போக்குவரத்து சொல்லிட்டு லேடிஸ் ஆள் பகல் பகல் அழைச்சிட்டு வந்து விட்றதுக்கான ஒரு எங்களுக்கு வந்து கம்பெனி வண்டி மாதிரி டாடா ஏசி இருக்குது. இது மூலியம் தான் ஆள்லாம் வந்து இறக்கி போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. எங்களுக்கும் சரி, லேடிஸுக்கும் சரி, இவங்க தீவனம் இறக்கணுங்க, வைக்க கட்டி இறக்கணுங்க, இது சம்மந்தமாக கிட்டத்தட்ட ஒரு எண்பது லட்ச ரூபா பாக்கி தர வேண்டியது இருக்குது. இதை போய் ஓனர்கிட்ட போய் கேட்க போனால் இதற்கான ஒரு ரெஸ்பான்ஸுமே ஒன்றும் இல்லை. அப்படி கேட்க போனாலும் இன்றைக்கி வா நாளைக்கு வான்னு சொல்கிறாங்க. ஆனால் வெளியில் கேள்விப்படுறப்ப தலைமறைவுன்னு எங்கள் ஓனர்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் நாங்கள் என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் பட்டீஸ்வரம் காவல் நிலையத்துக்கு வந்து புகார் தெரிவிக்க வந்திருக்கோம்.
மாட்டுக்கு என்ன?
மாட்டுக்கான எந்த ஒரு தீவன விவரமும் என்னன்னு எங்களுக்கும் தெரியல. இருந்தது வரையும் போட்டு மாட்டுக்கு தீவனம் காட்டியாச்சு. நாளைக்கு நாளை மறுநாளும் மாட்டுக்கு எதுவுமே கிடையாது. இதனால் எந்த ஒரு பாதிப்பு வந்தாலும் எங்களுக்கு இது சம்மந்தம் இல்லை.